Maravarma Kulasekara Pandian அப்படிங்கிற கல்வெட்டு செய்தி. மூன்றாம் ராஜராஜ சோழருடைய ஒரு கல்வெட்டும் அவருடைய மகன் மூன்றாம் ராஜேந்திர சோழருடைய இரண்டு கல்வெட்டும் இது வரைக்கும் படியெடுக்கல. அது இந்த கல்வெட்டுகள் தான் இங்கே இருக்கிற அந்த கல்வெட்டுகள். கிறிஸ்டி திரிபுவன சக்கரவர்த்திகள் அப்படின்னு தொடங்குது. அதிகாரப்பூர்வமாக அந்த கல்வெட்டு செய்திகளில் சேர்க்கப்படலை. இதை வந்து என்ன செய்திங்கிறத நான் சொல்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோ வேதாரண்யம் கோயிலுக்கு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு. அதனால் வேதாரண்யேஸ்வரர் திருமறைக்காடர் அந்த கோயிலுக்கு போயிருந்தோம். அந்த கோயிலை பற்றி ஏற்கனவே நான் விளாக் செஞ்சு போட்டிருக்கேன். போய் நீங்கள் அதை பார்க்க பார்க்கலன்னா போய் பாருங்கள். அதாவது அந்த கோயிலுடைய வரலாறை பற்றி தெரிஞ்சு கொள்ளணும்னா இந்த கோயிலுக்கு போகிறோமே, ஏதாவது நம்ம நண்பர்களுக்கு வந்து ஒரு தகவல் சொல்லணுமே அப்படின்னு தேடினேன். யாருக்கு தெரியாத ஒரு தகவல் இருக்குமா அப்படின்னு தேடினேன். அதே மாதிரி கிடச்சிச்சு. இந்திய தொல்லியல் துறையால் அதிகாரப்பூர்வமாக தென்னிந்திய கல்வெட்டுகள் வெளியிட்டாங்க. அதில் வேதாரண்ய கோயில் கல்வெட்டுகளும் உண்டு. இந்த பிரம்மாண்டமான கோயில் சோழர் காலத்தில் கட்டப்பட்ட கோயில். இந்த கோயிலில் சோழர்களுடைய தமிழ் கல்வெட்டுகள் தொண்ணூற்றி எட்டும், விஜயநகர பேரரசு கல்வெட்டு ஒன்றும், மராட்டியர்களுடைய நாகரி எழுத்து கொண்ட சிலவும் கல்வெட்டுகள் படியெடுக்கப்பட்டு அதிகாரப்பூர்வமாக நூலாக வெளியிட்டாங்க. ஆனால் அந்த கோயிலில் விடுபட்ட அச்சில் வெளிவராத சில கல்வெட்டுகள், ஒரு முக்கியமான கல்வெட்டுகள் இருக்குது. குறிப்பாக வேதாரண்ய கோயில் சோழ நாட்டில் கோடியக்கரை அந்த மூலையில் இருக்குது. சரி, இங்கே வந்து பாண்டியருடைய கல்வெட்டு இருக்கிறது வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறதான் தென்னிந்திய கல்வெட்டுப்படி பாண்டியர் கல்வெட்டே கிடையாது அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் தமிழ்நாடு தொல்லியல் துறையால் கண்டுபிடிக்கப்பட்டு அச்சில் வெளிவராத அந்த சில கல்வெட்டுகள், அதில் பாண்டிய மன்னருடைய கல்வெட்டும் உள்ளது. ஒரு சுவாரஸ்யமான தகவலை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நம்முடைய இப்போ அந்த அச்சில் வெளிவராத அந்த கல்வெட்டு வேதாரண்ய கோயிலில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தா, இதுவரையும் வேதாரண்ய மக்களும் சரி தமிழ் மக்களும் சரி இதுவரை யாரும் அறியாத அந்த முக்கியமான சில கல்வெட்டுகள் தமிழ்நாடு தொல்லியல் துறையால் கண்டுபிடிக்கப்பட்டது. அது எங்கே இருக்குது அந்த வேதாரண்ய கோயில்னு பார்த்தா, கோயிலுடைய மேற்கு புறத்தில் மேற்கு பிரகாரம், அதன் வெளிப்புற சுவர்களையும் அது சில ஓரங்கள்லையும் அந்த கல்வெட்டுகள் இருக்குது. அதுவும் கிட்டத்தட்ட அழியும் நிலையில தான் இருக்குது. அதெல்லாம் நான் வீடியோ எடுத்திருக்கேன், அதை காமிக்கிறேன் உங்களுக்கு.
கோ மரவர்ம குலசேகர பாண்டியன் அப்படிங்கிற கல்வெட்டு செய்தி. மூன்றாம் ராஜராஜ சோழருடைய ஒரு கல்வெட்டும் அவருடைய மகன் மூன்றாம் ராஜேந்திர சோழருடைய இரண்டு கல்வெட்டும் இது வரைக்கும் படியெடுக்கல. அது இந்த கல்வெட்டுகள் தான் இங்கே இருக்கிற இந்த கல்வெட்டுகள், இந்த செய்தி தான். இந்த சைடு இதெல்லாம் வந்து இந்த சைடு இது வேதாரண்யம் கோயிலுடைய பிரகாரம், மேற்கு பிரகாரத்தில் இருக்கிற அந்த சுவத்தில் இருக்கிற இந்த கல்வெட்டு. இது ஒரு அழியிற நிலையில தான் இருக்குது. படி எடுத்திருக்காங்க. ஆனால் வந்து இதை வந்து அதிகாரப்பூர்வமாக அந்த கல்வெட்டு செய்திகளில் சேர்க்கப்படலை.
அது சில அற்புதமான தகவலாக இருக்குது. அது என்னங்கிறத கல்வெட்டை படித்து சொல்கிறோம். ஸ்ரீ திரிபுவன சக்கரவர்த்திகள் ராஜராஜ சோழ தேவருக்கு ஆண்டு பதினாறாவது விகா நயற்று பகு வருஷத்து வடநாட்டு குறுக்கை நாட்டுடையான் திருச்சிற்றம்பலமுடையான் திருநட்டமாடி பாரி திருநட்டமாடி நாராயணனை முதுகண்ணக கொண்டுடையார் திருமறை திருமறை காடுடையாருக்கு நாள் முப்பது வட்டத்து காணியுடைய சிவபிராமணர் என்பக்கள் உபயமாக கொண்ட இத்திருவிளக்கு இக்காசு நாலாயிரமும் இக்கோயில் முப்பது வட்டத்து சிவபிராமணரும் உடைய மாக்காணங்கள் அப்படின்னு அந்த மூன்றாம் ராஜேந்திர சோழருடைய கல்வெட்டு. அது என்ன செய்தி அப்படின்னா, திருமறைக்காட்டில் உள்ள அந்த திருமறைக்காடருக்கு திருச்சிற்றம்பலமுடையாருக்கு திருநட்டமாடி என்ற ஒருவர் நாராயணன் என்ற பிராமணருக்கு பிராமணருடைய உபய திரு அன்று உபய உபயம் கொடுப்பாங்களா கோயிலுக்கு, உபய திருவிழா அன்று விளக்கு எரிப்பதற்கு நாலாயிரம் காசுகள் தானமாக கொடுத்துள்ளார் அப்படிங்கிறத அந்த மூன்றாம் ராஜேந்திர சோழருடைய கல்வெட்டு செய்தி. அடுத்து அவருடைய மகனான மூன்றாம் ராஜேந்திர சோழர் அவருடைய கல்வெட்டு. ஸ்ரீ திரிபுவன சக்கரவர்த்திகள் ஸ்ரீ ராசேந்திர சோழ தேவருக்கு யாண்டு ஆனி இரண்டாம் தேதி அருமொழி தேவ வடநாட்டு புலியூர் நாட்டு சீகாருடையான் அரையன் ஆதி ராயனன் திருமறை காட்டுடையாருக்கு நான் வைத்த திரி நுந்தா விளக்கு இரண்டுக்கும் கோயில் முப்பது வட்டத்துடைய சிவபிராமணர் என்பக்கள் உபயமாக கொண்டு கல்வெட்டு இத்திருவிளக்கு எரிக்க இவர்கள் கொடுத்த காசு பதினாயிரமும் கைக்கு இந்திரி நந்தா விளக்கு சந்திராதி தேவர் எரிப்போ மானோம் அப்படின்னு மூன்றாம் ராஜேந்திர சோழருடைய கல்வெட்டு. அது என்ன செய்தி அப்படின்னா, புலியூர் நாட்டு சிகாருடைய அரையன் என்பவர் திருமறைக்காடருக்கு விளக்கு எரிப்பதற்காக முப்பது வட்டத்து காணி உடைய பதினாயிரம் காசு அந்த சிவபிராமணருக்கு அவருடைய உபயத்துக்கு கொடுத்துள்ளார் அப்படிங்கிறத அந்த கல்வெட்டு செய்தி. அடுத்து மூன்றாம் ராஜேந்திர சோழருடைய இன்னொரு கல்வெட்டு, அது சேர்ந்து போல இருக்கு, அது இருக்கிறத மட்டும் படிக்கிறேன். திரிபுவன சக்கரவர்த்திகள் ஸ்ரீ ராசேந்திர சோழ தேவருக்கு யாண்டு யக குலோத்துங்க சோழ பட்டினத்து வியாபாரிகளில் இங்க நாட்டு நெல்வேலி உடைய செங்கலாண்டான் மரு பிதாக்கள் ஆட்டை பிறந்த நாள் திருமறை காடுடைய ஆடி அருளவும் செய்தருளவும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கு. அதாவது அதில் குலோத்துங்க சோழப்பட்டினம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கு. குலோத்துங்க சோழப்பட்டினம் அப்படின்னா விசாகப்பட்டினம். இந்த விசாகப்பட்டினத்தில் வந்த அங்குள்ள வியாபாரிகள் இந்த திருமறைக்காடர் கோயிலுக்கு உபயத்துக்கு நெல்லை வந்து தானமாக அளித்ததாகவும் அங்கே அருள் பெறவும் கொடுத்ததாக அந்த கல்வெட்டு செய்தி சொல்லப்படுது. அடுத்து இதுவரைக்கும் முக்கியமான அங்கே சோழ நாட்டில், அது குறிப்பாக இந்த கோயிலில் பாண்டியருடைய கல்வெட்டு இல்லைன்னு சொல்லப்பட்டது. ஆனால் முதலாம் மாறவர்மன் குலசேகர பாண்டியன் அவருடைய கல்வெட்டு இருக்குது. அந்த கல்வெட்டை படிக்கிறேன். கோ மாறவர்ம பன்மரான திரிபுவன சக்கரவர்த்திகள் ஸ்ரீ குலசேகர தேவர்க்கு யாண்டு மிதுன ஞாயிற்று அபர வருஷத்து செவ்வாய்க்கிழமைப்பட்ட பூசத்து நாள் நாட்டவரும் உடையார் திருமறை காடுடையான் திருத்த மகன் சாத்தி அருள் வேண்டும் ஒழிகை முதலுக்கு நாட்டு இளைஞர் செய்து கொடுத்த நிலமாவது இந்நாட்டுக்கு குன்று நாட்டு பெரும்புயம் நெல்லு என்ன செம்பாதியால் வந்த நிலமும் நெல்லும் நாட்டு விநியோக வகை விநியோகம் உளப்பட திருத்தமங்கை சாத்தியாம் ஒழுங்கை முதலாக கொடுத்தமையில் இப்படிக்கிவை நகரக்குடையான் அவை தராயன் எழுத்து இப்படிக்கிவை குன்றருடைய கங்கை கொண்ட சோழ இப்படிக்கிவை அவயம் பக்கான எழுத்து இப்படிக்கவை செம்பிய சோழன் எழுத்து இப்படிக்கவை பாங்கர் வாயுடையான் தென்னவை தரையன் எழுத்து இப்படிக்கு கொள்ளை சோதி மிதித்தான் எழுத்து இப்படிக்கிவை அப்படின்னு ஒரு பத்திரம் மாதிரியே அந்த கல்வெட்டு செய்தி இருக்கு. பத்திரம் மாதிரி எழுதியிருக்காங்க. அதாவது அதில் உள்ள செய்தி என்னன்னா, திருமறைக்காடருக்கு திருத்தமகன் அதாவது மறிக்கொழுந்து சாத்தி அருள்வதற்காக அந்நாட்டவர் நிலத்தை இறையலி செய்து கொடுத்ததாக அங்கு எழுத்துப்பூர்வமாக அவயம் செய்யப்பட்டுள்ளது. அதாவது பத்திரமாக பத்திரம் அதுபோல ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க அந்த கோயில் கல்வெட்டில். இது முதலாம் மாறவர்மன் குலசேகர பாண்டியன் அவருடைய கல்வெட்டு செய்தி. இந்த நான்கு கல்வெட்டு தான் ஒரு முக்கிய கல்வெட்டு சொல்லலாம். ஏன்னா இந்த கோயிலுக்கு நிறைய பேர் தானம் அளித்தது, விளக்கரிக்கிறதுக்கு காசுகள் கொடுத்துருக்காங்க. இதில் இந்த மாறவர்மன் இந்த பாண்டியருடைய கல்வெட்டில் வந்து நகரக்குடையான் அப்படின்னு வருது. அதுதான் இப்போ நாகக்குடையான் அப்படின்னு அந்த ஊர் அழைக்கப்படுது. இப்படி புகழ்பெற்ற வேதாரண்யம் கோயிலில் இந்த இந்த நான்கு குறிப்பாக இந்த நான்கு கல்வெட்டுகள் மட்டும் ஏன் விடப்பட்டது அப்படிங்கிறது இது வரைக்கும் ஒரு புரியாத புதிர் தான். இது தமிழ்நாடு தொல்லியல் துறையால் படியெடுக்கப்பட்டது. தமிழ்நாடு தொல்லியல் துறையால் வெளியிடப்பட்ட vedaranyam kalvettu varalaru அந்த நூலில் தான் இந்த செய்திகள் இருக்குது. அதுதான் நான் சரி யாரும் நம்ம சேனலில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா யாருக்கும் தெரியாத தகவலை தான் நம்ம வந்து அதுவும் மர்மத்தை உடைக்கிறது தான் நம்ம சேனலு. அந்த வகையில் இந்த வீடியோ இந்த வீடியோ அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க, ஃப்ரெண்டு கிட்ட நிறைய ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. வேறு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி.